வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
எலிக்காய்ச்சலினால் யாழில் மேலும் இரு மரணங்கள் பதிவு. ஆறு வயதுடைய மகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய தந்தை கைது. சர்வதேச இரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். எதிர்வரும் பத்தாம் திகதிக்கு பின்னர் இறக்குமதி செய்யப்படும் அரிசி திருப்பி அனுப்பப்படும், அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிப்பு. எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மேலும் இரு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்த இருவரில் ஒருவர் யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்தவர் எனவும் மற்றவர் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதற்கமைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக இதுவரை எட்டு மரணங்கள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் தற்போது வைத்தியசாலைகளில் எலிக்காய்ச்சலுக்காக பத்து பேர் சிகிச்சை பெற்று வருவதாக யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இந்திய துணை தூதுவர் ஸ்ரீ சாய் முரளிக்கும் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்துக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இச்சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது இந்திய அரசாங்கத்தினால் வடக்கு மாகாணத்தில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. கற்பிட்டி பத்தலாங்குண்டு தீவு கடற்பகுதியில் சுமார் பதினோரு கிலோகிராமுக்கு அதிக நிறையுடைய தங்க பாலங்களை படகொன்றில் கடத்திய குற்றச்சாட்டில் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது குறித்த சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபரிடமிருந்து பதினோரு கிலோகிராம் முன்னூறு கிராம் தங்கப்பாலங்கள் மீட்கப்பட்டதுடன் அவர்கள் கற்பிட்டி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். குறித்த மூவரும் தங்கப்பாலங்களுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கட்டுநாயக்க சுங்க திணைக்கள அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. அடுத்து வரும் முப்பத்தி ஆறு மணத்தியாலங்களில் நாட்டின் பல பாகங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகுமா, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென் மாகாணத்திலும் இரத்தினபுரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் சில இடங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. மேலும் மேல் சப்ரகுமா, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் எனவும் வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பதுளை மடுல் சீமை பகுதியில் தமது ஆறு வயதுடைய மகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் தந்தையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுமியின் தாய் வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக சென்றுள்ள நிலையில் அவர் தனது தந்தையின் கண்காணிப்பில் வளர்ந்துள்ளார். குறித்த சிறுமி பாடசாலைக்கு சமூகம் அளிக்கவில்லை என தெரிவித்து சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்துக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்தார்கள். இதன்போது முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தமது தந்தையால் தாம் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக குறித்த சிறுமி கூறினார் என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளார்கள். இதனையடுத்து சந்தேகமான தந்தை நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டதுடன் இன்றைய தினம் பாசறை நீதிவான் நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்தப்பட உள்ளார். இதன்போது சந்தேக நபரை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த சிறுமி தற்போது பதுளை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். உலகின் மிகவும் வயது முதிர்ந்த பெண்மதி என்ற கிறிஸ்துமஸ் சாதனை இடம் பிடித்த ஜப்பானைச் சேர்ந்த டொமோகியா யூகா இன்று காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மே இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்த இவர் தமது நூற்றி பதினாறு வயதில் காலமானதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக உலகில் அதிக வயதான நபராக இருந்த ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த மரியா பிரான்சிஸ் தனது நூற்றி பதினேழாவது வயதில் கடந்த ஆண்டு காலமானதை தொடர்ந்து இவர் உலகில் மிக வயதானவர் என்று அறிவிக்கப்பட்டார். அத்துடன் வரலாற்றில் நூற்றி பதினாறு வயதை எட்டிய முப்பதாவது நபர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் சீனி உற்பத்தி அதிகரிப்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெல்வத்த மற்றும் சேவனகல சீனி தொழிற்சாலைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாளர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்து நெத்தி இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த தொழிற்சாலைகளில் உற்பத்தி திறனை அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த தொழிற்சாலைகள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் சீனியை முறையாக விநியோகிப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியை யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மு இளங்குமரனுக்கு எதிராக யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சுண்ணக்கல் ஏற்றிச் சென்றதாக கூறப்படும் வர்த்தக நிலையம் ஒன்றில் வாகனம் ஒன்று நேற்று முன்தினம் இரவு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் இடைமறிக்கப்பட்டு சாவகச்சேரி காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமது வர்த்தக நிறுவனம் சட்ட ரீதியாகவே சுண்ணக்கல் வியாபாரத்தில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தமக்கும் தமது நிறுவனத்துக்கும் அபகீர்த்தியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் குறித்த வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் ஊடாக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இச்சந்திப்பு குறித்து யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் தாம் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக யாழ்ப்பாண காவல்துறையினர் மேலும் தெரிவித்துள்ளனர். சர்வதேச இரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் நேற்று சினமன் ஹிரான் ஹோட்டலில் ஆரம்பமானது. இதன்போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த இரத்தினக்கல் மற்றும் ஆபரண கூடங்களை பார்வையிட்டார். இலங்கை இரத்தினக்கல் மற்றும் ஆபரண சங்கம், தேசிய இரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபை மற்றும் ஏற்றுமதி ஊக்குவிப்பு சபை என்பன இணைந்து ஏற்பாடு செய்திருக்கும் ஃபேக்ட் ஸ்ரீலங்கா சர்வதேச இரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி இன்று முதல் எதிர்வரும் ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஆசியாவில் முதன்மை இரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சியான ஃபேக்டர் ஸ்ரீலங்கா இம்முறை முப்பத்தி ஓராவது தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்டதுடன் சீனா, இந்தியா, ஐக்கிய அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் பல நாடுகள் பிரதிநிதிகளும் இக்கண்காட்சியில் கலந்து கொண்டுள்ளார்கள். இலங்கைக்கு முதல் முறையாக வரும் உலகில் புகழ்பெற்ற இரத்தினக்கல் மற்றும் ஆபரண நிறுவனங்களின் பிரதிநிதிகள் பலரும் இம்முறை நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளதோடு இரத்தினக்கல் இரத்தினபுரி, எலகல, பேருவல, எலியாகொட, காலி மற்றும் கொழும்பு உள்ளிட்ட பகுதியிலிருந்து உள்நாட்டு இரத்தினக்கல் கொள்வனவாளர்கள் பலரும் கண்காட்சியில் பங்கு பெற்றிருந்தார்கள். தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்தினெத்தி மற்றும் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க ஆகியோரும் தூதுவர்கள் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டார்கள். பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து பிரதமர் ஆலோசனை. பல்கலைக்கழக மாணவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக மாணவர்களின் கல்வியை பாதிக்கும் அனைத்து பிரச்சினைகளையும் ஆராய்ந்து அவற்றை பூர்த்தி செய்ய வேண்டும். உயர்கல்விக்கென ஒதுக்கப்பட்ட நிதி உரிய முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தற்போது வழங்கப்பட்டுள்ள அனுமதிக்கு அமைய எதிர்வரும் பத்தாம் தேதிக்கு பின்னர் வர்த்தகர்களால் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டால் அவை மீண்டும் திருப்பி அனுப்பப்படும் என வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரிசி இறக்குமதிக்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் பத்தாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடையுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த முப்பத்தி ஓராம் தேதி வரை எண்பத்தி ஆறாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் வசந்த சிங்க தெரிவித்துள்ளார். சீனாவில் தற்போது பரவி வரும் வைரஸ் தொற்று தொடர்பில் தேவையற்ற அச்சங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் என அந்நாட்டு காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தற்போது அங்கு நிலவும் குளிர்காலனுடைய இவ்வாறான வைரஸ் தொற்றுக்குள்ளானது இயல்பானது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் பல நாடுகள் சீனாவுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு தங்கள் பிரஜைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளன. சீன குடிமக்கள் மற்றும் சீனாவுக்கு வரும் வெளிநாட்டவர்களின் ஆரோக்கியத்தில் சீன அரசாங்கம் அக்கறை கொண்டுள்ளது என சீனாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். சீனாவுக்கு பயணம் செய்வது பாதுகாப்பானது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.